Welcome to my channel. வாங்க, இன்றைக்கி என்ன சமையல்னு பார்க்கலாம். காலை எழுந்திரிச்சோன்னே பால் காய வச்சாச்சு, அரிசி போட தண்ணி கொதிக்குது, காப்பியும் போட்டாச்சு, குடிக்கவும் ரெடி ஆயாச்சு. வாங்க காலைல காப்பி குடிக்கலாம். சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் ரசத்துக்கு வெந்தயம், கொஞ்சம் குருமிளகு, கொஞ்சம் வரமல்லி போட்டு எல்லாம் மிக்சியில் ஒரு அடி அடிச்சுக்கலாம். பூண்டு கொஞ்சம் தேவைக்கு ஏற்ப போட்டுக்கலாம். தக்காளியை பிணைஞ்சு எடுத்துக்கலாம். புளி தேவைக்களவு அதில் ஊற்றி கரைச்சிக்கலாம். இன்னும் சட்டியில் கொஞ்சம் எண்ணெய் தேவைக்கேற்ப ஊற்றிக்கலாம். ரசத்துக்கு மஞ்சத்தூள் கொஞ்சம், பெருங்காயம் கொஞ்சம், கடுகு போட்டாச்சு, மல்லித்தழை போட்டாச்சு. அப்புறம் தாளிக்கலாம். ஒரு பக்கம் ரசம் ரெடி ஆகுது, ஒரு பக்கம் சாம்பார் ரெடி ஆகுது. பருப்பு தண்ணியை கொஞ்சம் ரசத்தில் ஊற்றிக்கலாம். பருப்பு ரசம்தான். ஒரு பக்கம் சாம்பாருக்கு வெங்காயம் வதக்கியாச்சு, தக்காளி ஃபுல்லாக போட்டாச்சு, உப்பு தேவைக்கேற்ப போட்டாச்சு. ரசத்துக்கு இந்த சைடு ரெடி பண்ணியாச்சு. ஒரு 4 வரமிளகா, சாம்பாருக்கு தக்காளி காய் எல்லாம் போட்டாச்சு. கேரட், பீன்ஸு, முள்ளங்கி, ஒரு சாம்பார் தூள் போட்டு பருப்பில் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டா கொஞ்சம் தேவைக்கேற்ப மஞ்சத்தூள், தேவைக்கேற்ப உப்பு. இங்கிட்ட ரசத்துக்கு தாளிக்கலாம். கொஞ்சம் கடுகு, அங்கிட்டு பருப்பு ஊற்றியாச்சு சாம்பாருக்கு. இங்கிட்டு அரைச்சி வச்ச மிளகு சீரகம் எல்லாத்தையும் போட்டு வதக்கிட்டு எடுத்து உள்ளே ஊற்றிட்டு சிம்மில் வச்சு கொஞ்ச நேரம் வச்சுக்கலாம். அங்கிட்டு சாம்பார் ரெடி ஆயிடுச்சு, இங்கிட்டு ரசம் ரெடி ஆயிடுச்சு. ரசம் நல்லா கலராக வந்திருக்கு. லைட்டாக முத கட்டி கொதிச்சு வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாம். கொதிச்சிருச்சு. ஓகே, ரசம் ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் தண்ணி ஊற்றி நீங்கள் இறக்குனீங்கன்னா டேஸ்ட்டு மாறாது, அதே டேஸ்ட்டுக்கு இருக்கும். சாம்பார் நல்லா கொதிக்குது. அடுத்து இது ஜீரக தண்ணி. இதெல்லாம் சாப்பிட்டு இதெல்லாம் குடித்தோம்னா கொஞ்சம் ஜீரணமாகும். கொஞ்சம் வாணலியில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். சாம்பார் ரசத்துக்கு ஏதாவது ஒரு சைடிஷ் வேணும்ல. இன்றைக்கி உருளைக்கிழங்கு பொரியல் லைட்டாக சின்ன சின்னதாக வெட்டிட்டு எண்ணெயில் போட்டு வதக்கிட்டு, சின்னதாக தான் வெட்டியிருக்கோம். வெறும் எண்ணெயில் மட்டும் போட்டு வதக்குறோம். கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் மஞ்சத்தூள், தேவைக்கேற்ப உப்பு. உப்பு அதிகமாக போட்டுற வேண்டாம். இதுக்கு ஜாஸ்தியாக போட்டோம்னா ரொம்ப நல்லா இருக்காது. அளவாக போட்டால் அரை உப்பு போட்டாலே போதும். இது லைட்டாக சிம்மில் வச்சே இந்த உருளைக்கிழங்க வதக்கணுங்க. ஆனால் அடி பிடிக்குதுன்னு சொல்லி நல்லா இருக்குன்னு நினைக்காதீங்க. அடி பிடிச்சா தான் இதை சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா இருந்துச்சு. ஆனால் ரொம்ப அடி பிடிச்சிருச்சு, இருந்தாலும் பரவாயில்ல. சாம்பார், ரசம், உருளைக்கிழங்கு பொரியல் சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
நல்லா இருக்கு. சாம்பார் சூப்பர். ஃபஸ்ட்டு கொங்கு நாட்டு ஸ்டைலு ரசம். புளி மட்டும் கொஞ்சம் தூக்கலாயிருச்சு. நல்லாயிருக்கு. பொரியலும் சாப்பிடலாம். உருளைக்கிழங்கு அடி பிடிச்சதோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டோட ஸ்பெஷலு. வீடியோவுக்கு ஆதரவு பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மிக்க நன்றி.